உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முந்நூறு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான இந்த போருடைய உச்சகட்ட சில நடவடிக்கைகள் எல்லாமே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா அவர்கள் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு உடனடியாக இந்தியா தப்பி ஓடிட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு சவுதி அரேபியா ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு துரோக செயலை செஞ்சிருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய நீட்சியில் இன்னைக்கு ஈரான் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துவதற்கான பல்வேறு திட்டங்களை அமல்படுத்திட்டு இருக்கு. ஈரானை பொறுத்த வரைக்கும் முதல்ல எழுபத்தி ரெண்டு மணி நேரம், பின்பு நாற்பத்தி ரெண்டு மணி நேரம், பின்பு சில மணி நேரங்கள் என்று அறிவித்து அதோடு நிறுத்திட்டு இனிமேல் நாங்கள் எதுவுமே அறிவிக்க மாட்டோம், இனி நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் நாங்கள் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் தாக்குதலை நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவம் சொல்லிடுச்சு. குறிப்பாக ஈரான் ஐஆர்ஜிசி ராணுவத்துடைய தளபதியாக ஜெனரலாக இருக்கக்கூடிய ஹுசைன் சல்மி என்று சொல்லக்கூடியவர் சொல்றாரு, உங்களுடைய ஈரல் குலை நடுங்கும் அளவுக்கான தாக்குதலை நாங்கள் உடனடியாக நிகழ்த்த போகிறோம். அது உங்களுடைய எல்லா வகையான பாதிப்புகளையும் ஏற்படுத்தும், மீள முடியாத பாதிப்பாக அது இருக்கும். நிச்சயமாக மிகப்பெரிய ஊடக தாக்குதல் தாக்குதலை எங்கள் மேலே ஏற்படுத்துறீங்க, பல்வேறு பொய் செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறீங்க. இந்த சூழல்ல நாங்கள் பொறுமையாக நிதானமாக உங்கள் மீது தாக்குதல் நடத்த போறோம்னு சொல்லக்கூடிய அந்த எச்சரிக்கையை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் எந்த நேரத்தில் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், எங்கே நடத்துவோம் அப்படிங்கிற எந்த செய்தியும் ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவம் வெளிவிடாம இன்னைக்கு கைவசம் வச்சிருக்கு. ஸோ இந்த சூழல்ல நான் சொன்ன மாதிரி ஈரானுடைய பல்வேறு பகுதிகளில் ரஷ்யாவுடைய இராணுவ தளவாடங்கள் எல்லாமே வந்துருச்சு. எஸ் த்ரீ ஹண்ட்ரட்னு சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துருக்குது. பல்வேறு மிசைல்கள் மற்றும் ஜாமர் போன்ற கருவிகள்லாம் வந்திருக்கு. ரஷ்யாவுடைய ஜாமர் கருவியாக இருக்கக்கூடிய முக்கியமான கருவி முர்மஸ் என்று சொல்லக்கூடிய கருவி, முர்மஸ் பிஎன் என்று சொல்லக்கூடிய கருவி. ஸோ இது ரஷ்யாவிடமிருந்து இன்னைக்கு ஈரான் வந்துருச்சு. ஈரான் அதை வந்து பல்வேறு இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஜாமர் கருவிகள்லாம் கைவசம் வந்த நிலையில கூட இன்னைக்கு இந்த போரில் முதல் கட்டமாக Electrical warfare என்று சொல்லக்கூடிய மின்னணு தாக்கம் என்பது இன்னைக்கு ஈரானுடைய சில இடங்களை நடைபெற்றிருக்குது. இன்னைக்கு காலையிலிருந்து இந்த மின்னணு தாக்குதலை பொறுத்த வரைக்கும் கரம்ஷா என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த கரம்ஷாவை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஈரானுடைய பல்வேறு இராணுவ தளவாடங்கள், மெட்டீரியல்ஸ் மற்றும் உற்பத்தி ஆலைகள் கூட இந்த கரம்ஷால தான் இருக்கு.
ஸோ இந்த கரம்சாலேருந்து குறுகிய தூரத்திலே இஸ்ரேலை வந்து தாக்குதல் நடத்த முடியும். ஸோ இந்த கரம்சாலா தான் இன்னைக்கு இந்த Electrical warfare என்று சொல்லக்கூடிய மின்னணு தாக்கம் என்பது ஏற்பட்டிருக்கனால பல்வேறு குளறுபடிகள் போயிட்டு இருக்கு. ஸோ உடனடியாக ஈரானுடைய ஐஆர்ஜிசி இராணுவம் அங்கு உற்பத்தியாகி வரக்கூடிய இராணுவ தளவாடங்கள் கொண்டு வரக்கூடிய இந்த வாகனங்களுக்கு டைரக்ஷனை மாற்றி விட்டுருக்கு. குறிப்பாக வடமேற்கில் இருக்கக்கூடியவர்களை தெற்கு நோக்கியும், மேற்கு நோக்கியும், தென்மேற்கு நோக்கியும், மத்திய ஈரான் பகுதியை நோக்கியும் அது வந்து அந்த டைரக்ஷனை மாற்றி அமைச்சிருக்கு. ஸோ எல்லா வாகனங்களும் வெவ்வேறு வழித்தடங்களை நோக்கி போயிட்டு இருக்கு. அப்போ இந்த போருடைய முதல் துவக்க புள்ளியாக இந்த எலக்ட்ரிக்கல் வார்ஃபேரை நம்ம பார்க்க முடியுது. ஸோ எலக்ட்ரிக்கல் வார்ஃபேர் இன்னைக்கு இஸ்ரேல் மூலமாக ஈரானுக்குள்ள நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. ஸோ இந்த நேரத்தில் தான் ஈரான் தொடர்ந்து இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்குது. என்ன எச்சரிக்கைனா, நாங்கள் நடத்தக்கூடிய இந்த தாக்குதலில் நிச்சயமாக அரபு நாடுகள் எதுவுமே கலந்து கொள்ளக்கூடாது, குறிப்பாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சாதக நிலையில இருந்து செயல்படக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டுச்சு. குறிப்பாக Saudi Arabia, U A E, Kuwait, Bahrain, Egypt, Jordan இந்த நாடுகளுக்கு தான் தொடர்ந்து ஈரான் வந்து எச்சரிக்கை கொடுத்துருந்துச்சு, எங்களுடைய தாக்குதலை இன்ட்ரோ ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ஜோர்டானும் எகிப்தும் நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம், நாங்கள் நிச்சயமாக உங்களுடைய ராக்கெட்டுகள் இடையில வந்துச்சுன்னா நாங்கள் இடைமறிப்பு செய்வோம் சொல்லக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டுச்சு. எங்களுடைய வான் பாதையை பயன்படுத்த விட மாட்டோம் சொல்லக்கூடிய நி நிலைப்பாடு எடுத்துச்சு. இல்லை சொல்லப்போனால் ஜோர்டானுடைய இரண்டாம் அப்துல்லா முழுக்க முழுக்க ஒரு யூத சங்கியாகவே மாறி இன்னைக்கு இந்த மத்திய கிழக்குல வந்து இருக்கக்கூடிய அரபு நாடுகளை ஒன்றிணைச்சு தான் அமெரிக்கா இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கு. அமெரிக்கா நேரடியாக வந்து எளிமையான முறையில் உட்காரல. அமெரிக்கா வந்து இந்த மத்திய கிழக்குல நமக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நாடுகளை எது எதுன்னு செலக்ட் பண்ணி தான் ஒரு கூட்டமைப்பாக ஏற்படுத்தி பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்குது. உதாரணத்துக்கு ஐஎஸ்ஐஎஸ் வேணும்னு அவங்களே உருவாக்கி அந்த ஐஎஸ்ஐஎஸ்ஐ அழிக்கக்கூடிய பணியை வந்து இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் செய்யணுங்கிற போர்வையில் அந்த நாடுகளை தன் கைவசப்படுத்திக்கிச்சு. ஆனால் உண்மை என்னன்னா, இந்த நாடுகளை தனது அடிமைகளாக மாற்றிக்கொண்டு மத்திய கிழக்குல தனது நாட்டாமையை நிலைக்க வைக்க வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவுடைய ஆசையாக இருந்துச்சு. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கும் அடிமை நாடுகளாக இருக்கக்கூடியது கிட்டத்தட்ட யுஏஇ, சவுதி அரேபியா, ஜோர்டான், எகிப்துன்னு நம்ம சொல்லிடலாம். எகிப்துடைய தலைவர் இரட்டை நாடகம் ஆடிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து நிச்சயமாக தனது சுய லாபத்தை அடைய பார்த்துட்டு இருக்கிறாரு, தனது சொந்த விருப்பத்திற்காக செயல்பட்டு இருக்கிறாரு, முஸ்லீம்களுடைய நலனுக்காக அவர் செயல்படலை. இன்னைக்கு ஒரு ஸ்டாண்டை மாத்தி அமைச்சிருக்காரு. இந்த மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய நாடுகள், அதாவது ஈரான்லிருந்து வரக்கூடிய தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு கூட்டமைப்பு உருவாக்குறாங்க. அதுல நீங்க ஜோர்டானையும் எகிப்தையும் சவுதி அரேபியா, யுஏஇ, பஹ்ரைன் போன்ற நாடுகளையும் அழைக்கிறாங்க. ஸோ இதுல இன்னைக்கு கமிட் ஆயிருக்கிறது ஜோர்டான் ஆயிருக்கு. ஆனா இந்த எகிப்து என்ன சொல்லிடுச்சுன்னா, நாங்கள் இந்த கூட்டமைப்புக்குள்ள வரமாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. பார்க்க ரொம்ப நல்ல செயலா இருக்கலாம். கூட்டமைப்புக்குள்ள இரு இல்லைன்னு சொன்னதை தாண்டி அவர்கள் இந்த ஈரானுடைய ராக்கெட்டுகளை நாங்கள் இடைமறிப்பு செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் ஒத்துக்கல. ஸோ அந்த இடத்துல இருந்து எகிப்துடைய தலைவர் சிசியுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு ஒழுக்கக்கேடான செயலை தான் தொடர்ந்து எகிப்துடைய தலைவர் ஃபத்தஹ் சிசி செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ அதை விட இன்னைக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி என்னன்னா, இந்த டிமாண்ட் இருக்குல்ல, இந்த அமெரிக்கா இஸ்ரேலுடைய டிமாண்ட், ஈரானுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கக்கூடாது, எங்களுக்கு ஆதரவாக இருக்கணுங்கிற அந்த நிலைப்பாடு. இதில் இன்னைக்கு சவுதி அரேபியா முழுக்க முழுக்க இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடைய நிலைப்பாட்டை நோக்கி நகர்ந்துருச்சுன்னு தான் சொல்ல முடியும். காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்களது வான்பாதையை பயன்படுத்தினால் நிச்சயமாக நாங்கள் ட்ரோன்களையும் ஏவு ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகளை இடைமறிப்பு செய்வோம், தகர்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை இன்னைக்கு சவுதி அரேபியா வெளிப்படையாகவே முன் வச்சிருச்சு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நிச்சயமாக ஆரம்பத்தில் அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் ஹூதிகள் அன்சார் உல்லாக்கள் கிட்டத்தட்ட ஐந்து ராக்கெட்டுகளை ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி டெல்லவியை நோக்கி ஏவனாங்க. இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல்லவியை நோக்கி. அதில் ஐந்துல கிட்டத்தட்ட மூணு இடைமறிப்பு செஞ்சது சவுதி அரேபியா தான். அப்போ அக்டோபர் ஏழுல இருந்து எந்த விதத்திலும் கேட்டால் எனது வான்பாதைன்னு சொல்லுது, அந்த வான்பாதையின் வழியாக செல்லக்கூடிய ராக்கெட்டுகளை தடுப்பதற்கு உனக்கு கட்டாய கடமையும் தேவையும் எங்கிருந்து வந்துச்சு நம்ம கேட்குறோம்ல, எங்கிருந்து வந்துச்சு? அந்த நார்மலைசேஷன் என்ற விஷயம்தான். நம்ம நார்மலைசேஷனுடைய அந்த அக்ரிமெண்ட், அந்த நியூ சிட்டி, லைம் சிட்டி போன்ற அக்ரிமெண்ட்டுக்கு தேவை தேவைப்படக்கூடிய அந்த பணங்கள், வெகுமதிகள், இது எல்லாமே அமெரிக்காட்டிலிருந்து கிடைக்காம போயிருமோங்கிற அந்த பயத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதுல நாம வந்து பெரிய நாடாக மாறிடணும், நமக்கு நியூக்ளியர்லாம் கிடைக்காம போயிருமோங்கிற அந்த பயத்தில் சவுதி அரேபியா இன்னைக்கு இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. அப்போ நிச்சயமாக சவுதியுடைய இந்த அறிவிப்பு உலக மக்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. ஒரு இக்கட்டான சூழல். ஹமாசுடைய தலைவரை வெளிப்படையாகவே இஸ்ரேல் கொலை செஞ்சிருச்சு. அதற்கு பழிவாங்கும் படலமாக ஈரான் இன்னைக்கு இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்த தயாரா இருக்கு. இந்த சூழல்ல ஈரான் ப பக்கமாக நிற்காமல் உடனடியாக இன்னைக்கு அமெரிக்கா இஸ்ரேல் பக்கம் வந்து சவுதி அரேபியா சாய்வது என்பது உச்சபட்ச ஒரு துரோக செயலாக ஒரு நிலைப்பாட்டை காட்டிட்டு இருக்குன்னு நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்த ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கிட்டத்தட்ட அக்டோபர் ஏழுல இருந்து இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் படையில பத்தாயிரம் நபர்கள் இறந்திருக்கிறார்கள் அல்லது காயமுற்றிருக்கிறார்கள், கைகால் இழந்திருக்கிறார்கள், உடல்ல பல்வேறு பாகங்கள் போயிருக்குது என்ற பல பாதிப்புகளுக்கு உள்ளாயிருக்கிறாங்க. இதற்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் முழுக்க முழுக்க ஜியோனிச தீவிரவாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அடிபடி படி படித்த விளைவு தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஊடகமே இன்னைக்கு செய்திகளை வெளியிட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு பங்களாதேஷ்ல நடைபெற்ற நிகழ்வு கேள்விப்பட்டிருப்பீங்க. பங்களாதேஷ்ல கடந்த ஒரு மாதத்திற்கு அதிகமாக உள்நாட்டு போர் என்பது போயிட்டு இருக்கு. போர் அப்படிங்கிறத தாண்டி அது கலவரமாகவே போயிட்டு இருக்குது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் சுதந்திரத்திற்கு பின்னாடி சுதந்திர வீரர்களா இருந்திருப்பாங்கல்ல, பாகிஸ்தானுக்கும் மற்றும் இந்த ஆப்கானிஸ்தானுக்கும் மத்தியில் நடந்த அந்த போர்ல பல ஆயிரக்கணக்கான மக்கள்ல இறந்தாங்க. ஸோ அந்த சுதந்திர போராட்டத்தில் இறந்த அந்த மக்களுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து பங்களாதேஷ் அரசு தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்துச்சு. ஸோ இது கொடுக்கப்படக்கூடாது, மீதம் இருக்கக்கூடிய எழுபது வந்து எல்லாத்துக்கும் பத்தாது, காரணம் இங்கே வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கான், பட்டியலின மக்கள் இருக்கான்னு சொல்லிட்டு இது போன்ற அந்த அடுக்குகள் இருக்கும்ல, அந்த அடுக்குகளுக்கு இது பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லிட்டு அங்கே உள்நாட்டுக்குள்ள புரட்சிகள் போர்கள்லாம் வந்துச்சு. அதற்கு பின்னாடி அது எடுபடலை. இந்த சமயத்துல மீண்டும் அந்த முப்பது சதவீத இடஒதுக்கீடை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு மாணவர்கள்லாம் இறங்கி களத்துல இறங்கி போராட்டம் செஞ்சாங்க. ஒரு வழியாக கடந்த ஒரு மா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் அந்த முப்பது சதவீதம் தள்ளுபடி செய்யப்பட்டது. சரி, இது அவ்வளோதான், இந்த போர் முடிஞ்சிருச்சு, இதோட முடிஞ்சுன்னு நினைச்சா மீண்டும் இந்த ஆட்சியாளராக இருக்கக்கூடிய இந்த ஹசீனா அவர்கள், ஷேக் ஹசீனா அவர்கள் மீண்டும் இந்த மாணவர்களை அழைச்சி இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. உடனடியாக கோவப்பட்ட மாணவர்கள் மீண்டும் வந்து இந்த கலவரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட முதல் கலவரத்துல முந்நூறு நபர்கள், சமீபமாக தொண்ணூத்தி ஆறு நபர்கள் வந்து இந்த கலவரத்துல இறந்திருக்கிறாங்க. ஸோ இதனால உச்சகட்ட கோபமடைந்த மாணவர்கள்லாம் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய கோரிக்கையோடு போராட்டங்களை இரண்டு மூன்று தினங்களா முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சூழல்ல தான் உடனடியாக ஷேக் ஹசீனா ராணுவ ஹெலிகாப்டரை பயன்படுத்தி இந்தியாவுக்கு தப்பி ஓடியதான செய்திகள் அண்மையாக வந்துட்டு இருக்குது. அதே போல அங்க ராணுவ ஆட்சி வந்து இன்னும் சில மாதங்கள் வந்து அமல்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நோக்கியும் போயிருக்கு. அப்ப நிச்சயமாக உள்நாட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய குழப்பங்கள் வருது அப்படின்னா ஆட்சியாளர் சரியான முறையில இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணல. ஆரம்ப கட்டத்துல இருக்க இதுல இருக்கக்கூடிய நீதி என்ன, நியாயம் என்ன, இது சரியான போக்குதானா என்று அரசாங்க தரப்பிலிருந்து நல்ல முடிவுகளை எடுத்து அந்த மாணவர்களுக்கு கொடுத்துருக்கணும். அந்த முப்பது சதவீத இட ஒதுக்கீடு என்பது சரியான முறையில தான் பயன்படுத்தப்படுதா, இல்லை அது தேவைக்கு அதிகமாக இருக்கா அப்படிங்கிற பல விஷயங்களை யோசிக்காம செயல்படுத்தாம விட்டதன் விளைவு இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழல்ல வந்து நிக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இந்தியாவுக்குள்ள இன்னைக்கு பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, வக்பு சொத்துக்களை இந்த ஒன்றிய அரசு பாஜக அரசு ஆட்டே போட பாக்குதா அப்படிங்கிறது தான் வரக்கூடிய கேள்வியா இருக்கு. ஏன்னா வக்பு சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், முஸ்லீமுடைய மூதாதையர்கள் முஸ்லீம் சமூகத்திற்கு பயன் பயனடைவதற்காக வக்பு நிலங்களை பல்வேறு சொத்துக்களாக எழுதி வச்சிருக்காங்க. இன்னைக்கும் எங்க ஊர்ல வக்பு நிலங்கள்லாம் இருக்கு. எந்த அளவு இருக்குன்னா, அந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா விளக்கு இருந்திருக்காது. ஸோ அந்த சிமிலி விளக்குன்னு வாங்கல்ல, அந்த லாந்தர் விளக்கு தான் இருந்திருக்கும். அதுல எண்ணெய் ஊற்றுறாங்கல்ல, அந்த சீமெண்ணெய் ஊத்துறாங்கல்ல எரிவதற்காக, அதற்கு கூடி வக்பு செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு கூட அந்த விளக்கு என்பது எரியும், அதுல எண்ணெய் ஊற்றப்படும். காரணம், அன்று தொட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த எண்ணெய் ஊற்றுவதற்கு ஒரு வக்பு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த அளவு கூடுதல் அக்கறையாக வக்பு நிலங்கள் எல்லாமே பல்வேறு பள்ளிவாசல்களால் பராமரிக்கப்பட்டு அந்த பள்ளியுடைய செலவினங்களுக்காகவும் மற்றும் பல்வேறு சமூக நல பலன்களுக்காகவும் செலவு செய்யப்படுது. ஸோ இது முஸ்லீம்களுடைய விஷயங்களாக இருந்து இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னைக்கு இந்த வக்பு சொத்துக்கள் எல்லாத்தையும் நாங்கள் சரி பண்ணணும், வக்பு திருத்த சட்டத்தையே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாஜக மூவ் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இன்னைக்கு எழக்கூடிய குற்றச்சாட்டு. வக்பு சொத்துக்களை அந்த நிலவ நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வக்பு சட்டம் உருவாக்கப்படுது. அன்று வரையும் இன்று வரை இன்று வரைக்கும் பல்வேறு மாற்றங்கள் எதுவுமே இதுல கொண்டு வரப்படல. இந்த வக்பு சொத்துக்களை வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் மற்றும் ஷரியத் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதுவரையும் பாதுகாத்து பாதுகாத்துட்டு வந்துச்சு. ஆனா இன்னைக்கு சுச்சுவேஷன் என்னன்னா, இந்த வக்பு நிலங்களை எப்படியாவது மீட்க வேண்டும், அதுக்கு பல்வேறு பொய்களை சொல்லணும்ல. ஸோ இந்த பிரச்சனையை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, வக்பு நிலங்கள் என்று சொல்லக்கூடிய நிலங்கள் எல்லாமே அபகரிக்கப்பட்ட, ஆட்டையை போட்ட, பல்வேறு இடங்கள்ல வந்து திருடப்பட்ட நிலங்களா இருக்குன்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான் இன்னைக்கு நீதிமன்றங்களில் போலியாக வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது வக்பு நிலமே கிடையாது, இவங்க இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்கிற அடிப்படையால் தான் இன்னைக்கு பல்வேறு வழக்குகள் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த நிலையிலிருந்து இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கா, அப்போ உடனடியாக இந்த சட்டங்களை திருத்தம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வக்பு சட்டங்களை திருத்தம் செய்ய வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கு இந்த ஒன்றிய அரசு. குறிப்பாக நாற்பது சட்ட திருத்தங்களை வந்து கொண்டு வருவோம், நாற்பது விஷயங்கள் இதுல இதுல பெண்களுக்கான முன்னுரிமை கொடுப்போம் சொல்லக்கூடிய பல்வேறு பேச்சுக்களும் இன்னைக்கு அடிபட்டு கொண்டிருக்கிறது. அப்ப நிச்சயமாக இதுல விழிப்புணர்வோடு இருந்து பல்வேறு உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள், பல்வேறு இந்த வக்பு நிலத்தை சார்ந்த பல்வேறு தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே இதில் இருக்கக்கூடிய நியாயங்கள் என்ன என்ற விஷயத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இதை குறித்த தெளிவுணர்வை முதல் நம் சமூகத்தின் மக்கி மத்தியிலே எடுத்து வைக்க வேண்டும். அப்பதான் நம்ம விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு விஷயமா இன்னைக்கு பாஜக முஸ்லீம்களுக்கு எதிராக நெருங்கி கொண்டே இருக்கிறது. முத்தாலாக்களை ஆரம்பிச்சு காமன் சிவில் ஆக்ட்ல ஆரம்பிச்சு ஒவ்வொன்றா முஸ்லீம்களுடைய விவகாரங்களை தோண்டி தோண்டி நோண்டி நோண்டி அவர்களை சின்ன பின்னப்படுத்திட்டு இருக்கு. ஸோ அப்போ நிச்சயமாக வக்பு சொத்துக்களை சார்ந்த விஷயங்களை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வக்பு திருத்த சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்கன்னா அதை கடுமையாக எதிர்க்கக்கூடிய இடத்துல நாம் முன்னேறி நின்று போராட வேண்டும் என்பதுதான் நமது தாழ்மையான வேண்டுகோள். அடுத்து இன்னைக்கு உலகத்துல பல்வேறு நாடுகள் எல்லாமே சமூக வலைதளங்களை முடக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கு. இடையில பார்த்தீங்கன்னா துருக்கி இன்ஸ்டாகிராம் என்ற அந்த பக்கம் இருக்குல்ல, அதை முடக்குச்சு. அடிப்படை காரணம் என்னன்னா இஸ்மாயில் ஹனியா சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை போட்டாங்க மற்றும் பலஸ்தீன் விடுதலை சார்ந்த விஷயங்களை போட்டனால உடனடியாக இன்ஸ்டாகிராம் என்ன பண்ணுச்சு, அதெல்லாம் ரிமூவ் பண்ணுச்சு. ஸோ துருக்கி அதிரடியாக என்ன பண்ணுச்சுன்னா நாங்கள் இன்ஸ்டாகிராமே பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லக்கூட சொல்லி அதை முடக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுச்சு. மறுபக்கம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அமெரிக்காவில் டிக்டாக் எல்லாமே பேன் செய்யப்பட்டுச்சு. ஸோ இதற்கு அடிப்படை காரணம் இதே பலஸ்தீனுடைய விஷயங்கள் தான். பலஸ்தீனுடைய விஷயங்கள் அதிகமான முறையில் மக்களுக்கு போய் சேர்வது மேற்குலகத்தில் இந்த டிக்டாக் என்ற சமூக வலைதளத்தின் மூலமாகத்தான். ஸோ சமூக சமூக வலைதளமாக இருக்கக்கூடிய இந்த டிக்டாக்கை பேன் செய்யணும்னு சொல்லிட்டு அமெரிக்க காங்கிரஸில் இருக்கக்கூடிய செனட் அவையில் வந்து பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு அது விசாரிக்கப்பட்டுச்சு. ஸோ இதை தொடர்ந்து பல்வேறு சமூக ஊடகங்கள் இன்னைக்கு முடக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா கூகுள், ஐஓஎஸ், அதே மாதிரி ஆண்ட்ராய்டு இது எல்லாமே ரஷ்யா வந்து தடை விதிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப், யூடியூப் இது எல்லாமே பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இன்னைக்கு சுச்சுவேஷனில் வந்து அது எல்லாமே முடக்கப்பட்டிருக்கு. அப்போ இதெல்லாம் சேர்த்து உலக அளவில் இருக்கக்கூடிய சர்வதேச சந்தையில் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்படுத்தியிருக்குன்னு பார்க்க முடியுது. சந்தைன்னு பின்னாடி தான் நினைவுக்கு வருது. இன்னைக்கு பங்குச்சந்தை உலக அளவில் மிகப்பெரிய வீழ்ச்சி சந்திச்சிருக்கு. சொல்லப்போனால் ரஷ்யாவில் கிட்டத்தட்ட மூணு சதவீத பங்குச்சந்தை என்பது வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. அதே போல இன்னைக்கு லண்டனுடைய பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. இதோடைய ரிசல்ட் ஒன்றும் வரல. வந்துச்சுன்னா நியூயார்க்குடைய பங்குச்சந்தையுடைய நிலவரமும் அப்படிதான் இருக்கும் நம்மளால பார்க்க முடியுது. மேலும் பிட்காயின் இருக்குல்ல, இந்த பிட்காயினை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பங்குச்சந்தையில அறுபதாயிரம் டாலர்ஸ் போயிட்டு இருந்துச்சு போன வருஷம். இன்னைக்கு வந்து ஐம்பதாயிரம் டாலர்ஸ் தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பிட்காயினுக்கு ஸோ இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது உண்மையானவே இங்கே வந்து பொருளாதார மந்த நிலை என்பது உலக அளவில் இருக்கா, அல்லது இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் குறிப்பாக இந்த இந்த ஈரான் விஸ் இஸ்ரேல் என்ற அந்த போருடைய அந்த சூழல் தான் இந்த பங்குச்சந்தையுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கா அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஏன்னா போன சில மாதங்களே பாருங்க, இந்த போர் அப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய வேலையில இந்த கோல்டுடைய ரேட், தங்கத்துடைய அந்த விலை என்பது சரசரன்னு ஒரு பல மடங்குக்கு வந்து அதோடைய விலை விலை என்பது உயர்ந்திருக்குது. ஸோ இதோடைய நீட்சி வந்து வரக்கூடிய மாதங்கள், அதாவது ஏப்ரல் மே இந்த மாதங்களை கடந்து நீ ஜூன் ஜூலை தாண்டி போகக்கூடிய சமயத்தில் என்ன மாதிரி இந்த பங்குச்சந்தையுடைய ரிசல்ட் வருதோ அதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். மேக்சிமம் பல போர் வல்லுநர்கள் சொல்வது இந்த போரின் காரணமாகத்தான் உலகத்தில் மிகப்பெரிய அளவில் பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது, பங்குச்சந்தை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.